எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பால் காய்ச்சி வீடு கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே தெருவோட போயிருந்தோம். போகிற எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. யசோதா கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து அங்கே இருக்கிற பெண்கள் வீட்டிலலாம் போய் வெண்ணெயை திருடி திங்கிறதா சொல்லிட்டு அந்த பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவும் உடனே உரல்ல வந்து யசோதா கெட்டியிருக்காங்க. கிருஷ்ணர் வந்து அதை கெட்டவும் அந்த கயிறு வந்து காணலை. உடனே யசோதா என்ன செய்யன்னு பார்த்துட்டு இருக்கவும் கிருஷ்ணர் வந்து அம்மா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வயிறெல்லாம் எக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கெட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாராம். அதுக்கப்புறம் வந்து யசோதா கெட்டினாங்களாம். இதை வந்து நான் கிரகப்பிரவேசத்துக்கு அந்த வீட்டுக்கு போகவும் ஒரு அம்மா வந்து இந்த ஃபோட்டோ கொடுக்கும்போது ஒரு கதையை சொன்னாங்க. அதில் இதையும் சேர்த்து சொன்னாங்க. இது நம்ம இந்த கதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுவும் ஐப்பசி மாதம் தான் இந்த நிகழ்வும் நடந்துச்சாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு போன உடனே நீ நெய் தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்றி வச்ச நெய் தீபத்தில் இருந்து கிருஷ்ணரோட பாதத்துக்கு ரெண்டு தடவை அந்த நெய் தீபத்தை வச்சு சுற்றணும். இடுப்பு பகுதியில் வந்து மூணு தடவை சுற்றணும். மார்பு பகுதியில் வந்து நாலு தடவை சுற்றணும். அதுக்கப்புறம் அவரை சுற்றி ஒம்பது சுற்று சுற்றணுங்க. இந்த நெய் தீபத்தை வச்சு சுற்றிருங்க. தாம் என்றால் கயிறு, உதரா என்றால் வயிறு. அதனால தான் இந்த நிகழ்வு நடந்ததுனால கிருஷ்ணருக்கு வந்து தாமோதரனுங்கிற பேர் வந்துச்சான். ஐப்பசி மாதம் யார் ஒருத்தர் வந்து தாமோதரர், அதாவது கிருஷ்ணரையும் யசோதாவையும் இந்த ரூபத்தில் வச்சு நெய் தீபம் ஏற்றி வச்சு வணங்குறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது, செல்வத்திற்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, வீடு எப்போவுமே மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இந்த ஃபோட்டோவை எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கின அவ்வளோ பேருக்கும் அவ்வளோ சந்தோஷம். உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா தெரியாதவங்க இந்த நெய் தீபத்தை நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்க. தெரிஞ்சவங்க நீங்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்கறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்குங்க. நிறைய பேர் நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க. எனக்கே இந்த விஷயம் வந்து தெரியாது. இந்த நிகழ்வு எங்களுக்கு தெரியும். யசோதா வந்து கிருஷ்ணரை வந்து இப்படி கெட்டி வச்சுருந்தாங்கங்கிற நிகழ்வு மட்டும்தான் எங்களுக்கு தெரியுமே தவிர இதனால தான் இந்த பேர் வந்துச்சு, இதுக்கு வந்து நெய் தீபம் இப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து கிருஷ்ணரை ரொம்ப விரும்பி கும்பிட்றவங்க. அது மட்டும் இல்லை, அந்த பால்காய்ச்சி வீட்டுக்கு போகவுமே லெஃப்ட் சைடில் பெரிய கிருஷ்ணர் படம் இந்த மாதிரி வச்சுட்டு நெய் தீபம் வச்சுருந்தாங்க. வர்ற பெண்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி செய்ய சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு அதை பார்த்ததும் சந்தோஷம், அந்த வீட்டுக்கு போய் அதை நாங்கள் செஞ்சதும் சந்தோஷம். எங்களுக்கு இந்த ஃபோட்டோ வந்ததும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா பண்ணுங்க. அப்படி இல்லை சின்ன ஃபோட்டோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி நெய் தீபம் ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒரு மாதம் பயன்படுத்தினா கூட ஓகே, உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் இந்த ஐப்பசி மாதம் எடுத்து கூட நீங்கள் நீங்கள் இதை பூஜை பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் எப்போவுமே ரெகுலராக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக உதவும்.